இப்போ என்ன எப்படி பார்த்தீங்கன்னா, தண்டு உருண்டதெல்லாம் இந்த மழை தூரி எதுவும் எவ்வளோ வேகம் கருது மேலே வந்தது பார்ப்போம் வாங்க. இதை பாருங்கள், எல்லாம் இந்த மழை வந்து அந்த க அந்த கருதுக்கு நல்ல அருமையான ஒரு மழை, நல்ல அருமையான மழை. நல்லா பாருங்கள், நல்லா மணி நெருக்கமாக இருக்குது பாருங்கள். நல்லா பாருங்கள், இந்த மழை எவ்வளோ தான் தண்ணி வச்சாலும் மே மழைன்னு ஒன்று இருக்குது. அதுமாரி மழை வந்தோன்னா எல்லாம் தண்டு உருண்டு வந்தால் இந்த மழை தூறினோடனே நிக்கி நிக்கி இந்த சின்ன சின்னதாக இருந்த ம கதிரெல்லாம் அப்படியே சக்கு சக்குன்னு எல்லாம் மேலே ஏறிட்டு எல்லாம் அருமையாக வந்துகிட்ருக்கு கருதுலாம். இப்போ இந்த மழை தூறினோன்னா அந்த பயிர்களுக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்கும், குளிர்ச்சியாகவும் இருக்கும். மே குளிர்ச்சி அது இருந்தால் தான் நல்லாவும் கதிரும் வாளிச்சு வாளிச்சா வரும். மணி நெருக்கமாக வரும், மணி நெல் நெல்லும் வந்து ஒயிட்டாகவும் இருக்கும், இல்லைன்னா இருக்காது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், நல்லா தெரியுதா? மணி நெருக்கமாக இருக்குது பாருங்கள். இதுமாதிரி தான் இருக்கணும். மணி நெருக்கமாக இருக்கணும்னா அதுக்கு தான் சொல்கிறது, எல்லா மருந்து போட்டாலும் லாஸ்ட்டில் வந்து பொட்டாசு போடணும். ஏன்னா அப்போ தான் வந்து மணி நெருக்கமாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். பட்டத்தை பாருங்கள், நான் சொன்ன மாதிரி இடைவெளி எவ்வளோ இருக்கணும்னு பாருங்கள். எவ்வளோ கேப்பு இருந்தால் தான் பயிர்களுக்கு காத்தோட்டம் மெயின். காத்தோட்டம் இருந்தால் தான் பயிர். இது வந்து பனைக்கல, இது என்ன வந்து எதுவுமே கிடையாது, மருந்தே கிடையாது, எல்லாம் தழைச்சத்து இயற்கையாக வீட்டுக்குன்னு சாப்பாட்டுக்குன்னு செய்கிறது. அதனால் வந்து எல்லாமே மாணவ எப்படி இருந்தாலும் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து இருபத்தஞ்சி மூட்டை வரையும் எடுத்துடுறாங்க. எல்லாமே வேப்பஞ்ச வேப்பந்தழை, பூவரசு தழை, நொணாத்தழை, இங்கே கிடைக்கிற அனைத்து தழையும் வந்து எல்லாத்தையும் வந்து கழித்து அப்படியே போட்டு மிதித்து, மாட்டு சாணம், ஆட்டாம்புழுக்கை, ஆட்டு ஆட்டாம்புழுக்கை எல்லாத்தையும் வந்து எப்படி இருந்தாலும் ஒரு ஆறு வண்டி அஞ்சு வண்டின்னு வாங்கி அடித்து விசிறி விட்டு புழுதி அடித்து இதை அப்படியே ஏர் ஓட்டி திரும்பவும் அப்படியே வண்டியை விட்டு அடித்து திரும்பவும் வண்டியை விட்டு அடித்து இப்படியே மருந்தெல்லாம் எதுவும் இல்லாமல் போடுறது நடுறது. அதனால தான் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக அது செஞ்சுருக்காங்க. நல்லா இருக்குது. பயிரும் நல்லா தேர்ப்பாக வருதுனாலும் வால் வால்பாக வருது கதிரெல்லாம். நல்லா பாருங்கள், நல்லா பாருங்கள், நல்லா வருது பாருங்கள், நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. ஆனால் பட்டம் வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து அதிகமாக நெருக்கி நட்டோம்னா நமக்கு தான் ஆபத்து. எப்படின்னா அடம்பு இல்லாமல், அடம்பு இருந்தால் என்ன செஞ்சிடும், காற்றோட்டம் இருக்காமல் அப்படியே என்ன செஞ்சிடும், சாறு கொஞ்சம் பூஞ்சி வச்சு உறிஞ்சி எடுத்துரும். அதுக்கு தான் வந்து காற்றோட்டம் இருந்தால் தான் காற்று உள்ளே பூந்து ஃப்ரீயாக போகணும். அப்போ தான் பயிர்கள் நல்லாயிருக்கும்.
பார்த்தீங்களா? பாக்கி எதாவது டீட்டெயில்னால் கமெண்டில் சொல்லுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனல் நிறைய பாருங்கள், வீடியோ பாருங்கள். புதுசாக பார்க்குற அனைத்து நண்பர்களும் உள்ளவங்களும் பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம். எம்எஸ் வீடியோவை கைவிடாதீங்க மக்களே. வாங்க அடுத்த வீடியோ பார்ப்போம்.